பரிசுத்தம் உள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 24வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியானவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 37ஆம் சங்கீதம், வசனங்கள் 1 முதல் 9 வரை. தாவீதின் சங்கீதம். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. அவர்கள் புல்லை போல் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் பூண்டை போல் வாடிப்போவார்கள். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷர் மேலும் எரிச்சலாகாதே. கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஆமென். பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. ஆமீன். தகப்பனே, ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனுஷர் மீது நாங்கள் கோபம் கொள்ளாதபடியும் எரிச்சல் அடையாதபடி பொறாமை கொள்ளாதபடி எங்களை காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. எங்கள் நினைவுகள், எங்கள் சிந்தனைகள், எங்கள் இருதயத்தின் தியானங்கள் சகலமும் எங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளதாயிருப்பதாக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே, எங்களுடைய சிந்தனைக்குள், எங்கள் இருதயத்துக்குள் வாசம் பண்ணும்படியாக அழைக்கிறோம் ராஜா. அமீன் அப்பா. நீர் எங்களுக்குள்ளே தங்கி இருக்கும் பொழுது ஒரு தீங்கும் எங்களுக்கு நேராது, எந்த தீங்கும் நாங்களும் செய்ய முடியாது. ஆமீன். பரிசுத்தமுள்ள தகப்பன், அன்புள்ளவராய் இருக்கிறீரே, அப்படியே உம்முடைய பிள்ளைகளாகி நாங்களும் அன்பாய் இருக்க கர்த்தர் கிருபை தருவதற்காக நன்றி ஏசப்பா. நன்றி தகப்பனே. நாங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றவும் ஆறுதல் படுத்தவும் அன்பு கூறத்தக்கதான கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. தக்க நேரத்திலே ஆலோசனைகள் எங்களுக்கு கொடுத்து எங்களை வழிநடத்துவீராக. தேவரீர், இவ்வேளையிலும் எங்கள் குடும்பத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. தேவரீர் இறங்குவீராக. ஒவ்வொருவருடைய போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் கூட இருங்கப்பா. குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா விதமான பிசாசின் தந்திரங்கள், அந்தகார கிரியைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இதன் கிரியைகளை கட்டி முறியடித்து ஜெபிக்கிறோம். அமீன். இவ்வேளையிலும் கூட ஆண்டவரே, பலவிதமான வேதனையோடு தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை தேவாதி தேவனுடைய வார்த்தை என்ற வல்லமையினால் ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துவீராக. சுகவீனமாயிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்க தேற்றுங்க, பலப்படுத்துங்க. சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்ய வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறோம். ஐசியூ வார்டில், ஆம்புலன்ஸ்ல, போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் தகப்பனே, எமர்ஜென்சி வார்டில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. கர்த்தாவே, அவர்களுக்கான சிகிச்சைகள் கிடைக்க கிருபை தாங்க. அவங்க எடுக்கிற எல்லா ட்ரீட்மெண்ட்டிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கணும். உங்களுடைய ஆலோசனை ஆண்டவரே டாக்டர்ஸுக்கும் நர்ஸுக்கும் உண்டாகட்டும் என் தகப்பனே. அப்பா, அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக ராஜா. ஆமீன் அப்பா. ஹல்லேலூயா. தேவரின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நோயுற்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. சம்பூரண சரீர சுகத்தையும் பலத்தையும் அருள் செய்யுங்க. எல்லாருடைய நோய்களை நீங்க சுமந்து தீர்த்திருக்கீங்கப்பா. தகப்பனே, உம்முடைய தழும்புகளினால குணமானோம் என்ற வார்த்தையின்படியே ஐயா, உம்முடைய தழும்புள்ள கரத்தை அவர்கள் மீது வைத்தருளும் என் ஆண்டவரே. ஆமீனப்பா. தகப்பன் இறங்குவீராக. பூரண சரீர சுகத்தையும் பலத்தையும் அருள் செய்யுங்கப்பா. ஆமீன். அற்புதமான சுகம், அற்புதமான விடுதலை உண்டாகட்டும் என் தகப்பனே. ஆமீன். டாக்டர்ஸ்னால கைவிடப்பட்ட எத்தனையோ பேஷண்ட் இருப்பாங்க. தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தயவா இறங்கி அவங்க மீறுதல் குறை குற்றங்களை மன்னித்து இயேசுவின் ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து ஒரு அற்புதமான சுகத்தை கொடுங்கப்பா. விடுதலை தேவன் கட்டளையிடுவீராக. உங்க சாட்சியா நிறுத்துங்கப்பா. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இவ்வேளையிலும் ஆண்டவரே இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. நம்முடைய கிருபையுள்ள கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம். சுற்றி இருக்க தேசங்களுக்காக ஜெபிக்கிறோம். பாலஸ்தீன், உக்ரைன், ரஷ்யாக்காக, ஈரானுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. லெபனனுக்காக, சிரியாக்காக ஜெபிக்கிறோம். டர்க்கிக்காக ஜெபிக்கிறோம் இயேசப்பா. அமெரிக்காக்காகவும் ஆண்டவரே, சைனா, ஜப்பானுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. தகப்பனே, அவருடைய எல்லா தவறுகள் மீறுதல்களை மன்னித்து பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்படும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுடைய கிருபை உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய வழிநடத்துதல் உண்டாகட்டும் என் ராஜா. தகப்பன் இறங்குவீராக. உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இந்திய தேசத்தை கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இமயம் முதற்கொண்டு குமரி வரைக்கும் கர்த்தருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனே, நீர் ஆளுகை செய்வீராக. விளை நிலங்கள், இயற்கை வளங்களை ஆசீர்வதிங்க. நீர் நிலைகளை ஆசீர்வதிங்கப்பா. வறண்ட பகுதி எல்லாம் செழிப்புண்டாகத்தக்கதாக ஒரு ஆசீர்வாதமான மழையை தேவன் கட்டளையிடுங்க. ஏழை எளிய பிள்ளைகளை கர்த்தர் நினைத்தருளும். அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திக்க அருள் செய்யுங்க. மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள், விசுவாச குடும்பங்கள் ஆண்டவரே, ஜெபிக்கிற ஜாமக்கார ஜெப வீரர்கள் பேர் பேராய் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. உற்சாகத்தினால் நிரப்புங்க ஏசப்பா. ஒருவர் ஒருவர் நாங்கள் தேற்றவும் ஆறுதல் படுத்தவும் தைரியப்படுத்தவும் உற்சாகப்படுத்தவும் கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆமீன். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை போதித்து நித்தமும் வழி நடத்துகிற மகா தயவுக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி தகப்பனே. உம்முடைய கிருபையே எங்களை தாங்கிக் கொண்டிருக்க ஸ்தோத்திரம்ப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நீர் வரப்போகிறீர். உம்முடைய ரகசிய வருகைக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட கிருபை தாங்க, விழித்திருக்க கிருபை தாங்க தகப்பனே. உமக்கே மகிமை உண்டாவதாக. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை ஆளுகை செய்தருளும். நீரே எங்களுக்கான அதிகாரி, எங்களை உருவாக்கின சிருஷ்டிகர் நீரே. நீர் எங்களை ஆண்டு கொள்வீராக.
எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.